அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது let go, அதாவது போக விடுதல் மற்றும் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். எதை ஏற்றுக்கொள்வது? எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வது. உதாரணமாக இன்பமோ துன்பமோ அதை சாட்சியாக நின்று பார்ப்பதே ஞானம். இன்பத்தை பிடித்து கொள்வதும் துன்பத்தை இறுக பற்றி கொண்டு அவஸ்தைப்படுவதும் நம் அறியாமையின் காரணமாகத்தான். எல்லாமே கடந்து போகும். அதுதான் பிரபஞ்ச விதி. போக விடாமல் பிடித்து வைத்துக் கொள்வது நாம் தான். பள்ளம் இருந்தால் அடுத்து வருவது மேடுதானே. மேட்டிலிருந்து கீழே இறங்கினால் பள்ளம்தானே. இன்பம், துன்பம், மேடு, பள்ளம் இவை எல்லாமே நாம் இருக்கின்ற சுச்சுவேஷன், அதாவது சூழல் தானே தவிர உண்மையான நாம் அல்ல. இதை நன்கு யோசித்தால் புரியும். இங்கு எல்லாமே மாறிக்கொண்டிருக்கின்றன என்கிறார் பகவான் புத்தர். நேற்று நடந்தது இன்று நடப்பது, நாளை நடக்க இருப்பது எல்லாமே நன்மைக்கே என்கிறார் பகவான் கிருஷ்ணர். ஆகவே இன்றைய நாளை நிறைவாக முழுமையாக வாழுங்கள். முழுமையாக வாழ்ந்து முடிப்பவருக்கு மறுபிறவி இல்லை என்கிறார் ஓஷோ. நம்புங்கள். நன்றி, வணக்கம். நம்முடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்டில் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.